இந்தியாவின் இமாச்சல் பிரதேசத்தில் கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு மாதமும் முதலாம் தேதியன்று அரசு ஊழியர்களுக்கான சம்பளங்கள் வங்கிகளுக்கு செல்வதுண்டு. எனினும் இந்த முறை நான்காம் தேதியாகியும் கூட இன்னும் வங்கிகளுக்கு அரசு ஊழியர்களுக்கான சம்பளங்கள் செல்லவில்லை. இதன் காரணமாக அரசு ஊழியர்கள் கடும் கோபமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிதி நெருக்கடிக்கு முதலமைச்சர் கடந்த தேர்தலின் போது வழங்கிய வாக்குறுதிகளே காரணம் என குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக இமாச்சல் பிரதேசத்தில் வழங்கப்பட்டு வரும் இலவசங்கள் காரணமாகவே அங்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் காங்கிரஸ் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தியின் வாக்குறுதிகளே இந்த நிலைமைக்கு காரணம் என்றும் பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சுமத்தியிருக்கிறது.